கதை தலைப்பு: புத்திசாலி எலியும் மந்திரப்பூவும். ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டுல உயரமான மரங்கள், வண்ண வண்ண பூக்கள், சலசலவென ஓடும் நீரோடைகள் எல்லாம் இருந்தன. அந்த காட்டுல ஒரு சின்னஞ்சிறு எலியும் ஒரு பெரிய கரடியும் ரொம்ப நண்பர்களாக இருந்தார்கள். எலி உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் அது ரொம்ப புத்திசாலி. கரடி உருவத்தில் பெரியதாக இருந்தாலும் அதன் இதயம் மிகவும் மென்மையானது. ஒரு நாள் கரடி மிகவும் சோகமாக இருந்தது. அதன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பல வைத்தியம் பார்த்தும் கரடியின் அம்மாவின் உடல்நிலை சரியாகவில்லை.
தன் நண்பனின் சோகத்தைக் கண்ட புத்திசாலி எலி, நண்பா, கவலைப்படாதே. நம்முடைய காட்டுக்கு வடக்கே இருக்கும் நிலவொளி சிகரம்ங்கிற மலையின் உச்சியில் நூறு வருடங்களுக்கு ஒருமுறை மட்டுமே ஒரு மந்திரப்பூ பூக்கும் என்று என் தாத்தா சொல்லிக் கேட்டிருக்கிறேன். அந்த பூவிடம் நாம் உண்மையான அன்போடு ஒரு வரம் கேட்டால் அது நிச்சயம் நிறைவேறும். இன்றிரவு பௌர்ணமி. அந்த பூ நிச்சயம் மலர்ந்திருக்கும். நாம் அங்கே சென்று உன் அம்மாவுக்காக வரம் கேட்போம் என்றது. இதைக் கேட்ட கரடிக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. நிஜமாகவா சொல்கிறாய்?
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அப்படியானால் நாம் உடனே புறப்பட வேண்டும் என்றது. இரண்டு நண்பர்களும் அந்த உயரமான மலைக்கு தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். போகும் வழி மிகவும் கடினமாக இருந்தது. பெரிய பாறைகள், முட்கள் நிறைந்த செடிகள் என கடந்து சென்றார்கள். பயங்கரமான குகை. சிறிது தூரம் சென்றதும் அவர்கள் ஒரு பெரிய குகையை கடக்க வேண்டியிருந்தது. அந்த குகையின் பெயர் கிசுகிசுக்கும் குகை. உள்ளே சென்றாலே விசித்திரமான சத்தங்கள் கேட்கும். குகைக்குள் நுழைந்ததும் ஸ், ஸ், யாரது என்று காற்றில் யாரோ பேசுவது போல சத்தம் கேட்டது. கரடி பயந்து போய் எலியின் அருகே நெருங்கி நின்றது. எலி தைரியமாக, நண்பா, பயப்படாதே, இது வெறும் காற்று ஏற்படுத்தும் சத்தந்தான் என்று கூறிக்கொண்டே முன்னே சென்றது. குகையின் நடுவில் வெளிச்சமே இல்லாத இடத்தில் திடீரென இரண்டு பெரிய கண்கள் பச்சை நிறத்தில் ஒளிர்ந்தன. அது ஒரு பெரிய கொடிய பாம்பு. அதன் உடல் குகையின் பாறை போலவே இருந்தது. அது மெதுவாக அவர்களை நோக்கி நகரத் தொடங்கியது.
அதன் வாயிலிருந்து ஸ் என்ற சீறல் சத்தம் குகை முழுவதும் எதிரொலித்தது. கரடி பயத்தில் கத்தியது. அந்த பாம்பு அவர்களை சுற்றி வளைக்கத் தயாரானது. புத்திசாலித்தனமான யோசனை, இன்டெலிஜென்ட் சீன். அந்த நேரத்தில் புத்திசாலி எலி கொஞ்சம் கூட பயப்படவில்லை. அது தன் சின்ன கண்களால் சுற்றும் முற்றும் பார்த்தது. குகையின் கூரையிலிருந்த ஒரு சிறிய துவாரம் வழியாக நிலா ஒளி மெல்லிய கீற்றாக உள்ளே வந்து கொண்டிருந்தது. எலி தன் பயணத்தின் போது வழியில் கண்டெடுத்த ஒரு பளபளப்பான கூழாங்கல்லை தன் பையில் வைத்திருந்தது. உடனே அந்த பாம்பின் கவனம் தன்மீது இருக்கும்படி, ஏய் பெரிய பாம்பே,
எங்களை பிடிக்க உன்னால் முடியாது என்று கத்தியது. பாம்பு கோபத்துடன் எலியை நோக்கி திரும்பியபோது எலி சட்டென்று தன் பையிலிருந்த அந்த பளபளப்பான கூழாங்கல்லை எடுத்து நிலா ஒளி வரும் திசையைக் காட்ட, அந்த ஒளிக்கீற்று கல்லில் பட்டு பிரதிபலித்து பாம்பின் கண்களை நேராக தாக்கியது. பிரகாசமான ஒளி திடீரென கண்களில் பட்டதால் அந்த பாம்பால் எதையும் பார்க்க முடியவில்லை. அது வலியால் துடித்து தலையை இங்கும் அங்கும் ஆட்டியது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு எலி, நண்பா, சீக்கிரம் ஓடிவா என்று கத்திக்கொண்டே கரடியின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு குகையின் மறுமுனைக்கு வேகமாக ஓடியது. இரண்டு பேரும் பத்திரமாக குகையை தாண்டி வெளியே வந்தார்கள். கரடிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. நண்பா, உன் புத்திசாலித்தனம் எங்களை காப்பாற்றியது என்று பாராட்டியது.
கடைசியாக அவர்கள் அந்த நிலவொளிச் சிகரத்தை அடைந்தார்கள். அந்த இடம் நில ஒளியில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அங்கே மலையின் உச்சியில் ஒரு அழகான பூ மலர்ந்திருந்தது. அந்த பூவிலிருந்து நீலம், பச்சை, மஞ்சள் என பல வண்ணங்களில் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அதன் வாசம் அந்த இடம் முழுவதும் பரவி ஒரு விதமான அமைதியை தந்தது. கரடி மெதுவாக அந்த பூவின் அருகே சென்று, மந்திரப்பூவே, என் அம்மாவின் உடல்நிலை சரியாகி அவர் மீண்டும் பழையபடி எங்களோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதுதான் என் ஒரே ஆசை என்று மனம் முருக வேண்டிக் கொண்டது. அப்போது அவர்களுக்குப் பின்னால் ஒரு முனகல் சத்தம் கேட்டது.
திரும்பி பார்த்தால் அங்கே குகையில் அவர்கள் பார்த்த அதே பெரிய பாம்பு காயத்துடன் கிடந்த தன் குட்டிப் பாம்பை சுற்றி படுத்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தது. அந்த பெரிய பாம்பும் தன் குட்டியை காப்பாற்ற வரம் கேட்கத்தான் அந்த மந்திரப்பூவை தேடி வந்திருந்தது. தங்களை பயமுறுத்திய பாம்பின் நிலையைக் கண்ட கரடிக்கும் எலிக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தது. கரடி ஒரு கணம் யோசித்தது. பிறகு மீண்டும் அந்த பூவிடம், மந்திரப்பூவே, என் அம்மாவின் உடல் நலத்தோடு இந்த குட்டி பாம்பின் காயமும் குணமாக வேண்டும். அதன் தாயின் கவலை தீர வேண்டும் என்று தன்னுடைய ஆசையோடு சேர்ந்து அந்த பாம்புக்காகவும் வேண்டிக் கொண்டது. கரடியின் இந்த நல்ல மனதைக் கண்ட மந்திரப்பூ முன்னை விட இன்னும் பிரகாசமாக ஒளிர்ந்தது.
அதிலிருந்து ஒரு தங்க நிற ஒளி புறப்பட்டு கரடியின் கிராமத்தை நோக்கியும் அந்த குட்டி பாம்பின் மீதும் சென்றது. அடுத்த நொடி குட்டி பாம்பின் காயம் மறைந்து அது துள்ளி விளையாடத் தொடங்கியது. பெரிய பாம்பு கரடியின் செயலைக் கண்டு நன்றியுடன் தலையசைத்தது. என்னை மன்னிக்கவும், பசியால் நான் உங்களை தாக்க வந்தேன். ஆனால் நீங்களோ என் குழந்தைக்காக உங்கள் வரத்தை பகிர்ந்து கொண்டீர்கள். இனி நானும் உங்கள் நண்பன் என்றது.
பிறகு கரடியும் எலியும் மகிழ்ச்சியுடன் தங்கள் கிராமத்திற்கு திரும்பினார்கள். அங்கே கரடியின் அம்மா முழு நலனுடன் வாசலில் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருந்தார். அன்று முதல் அந்த பெரிய பாம்பும் அவர்களின் நல்ல நண்பனானது. அது அந்த நண்பர்களுக்கு காட்டில் எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாத்தது. கதையின் நீதி: உருவத்தை வைத்து யாரையும் எடை போடக்கூடாது. உண்மையான பலம் புத்திசாலித்தனத்திலும் அன்பிலும் தான் இருக்கிறது. நமக்கு கஷ்டம் வரும்போது மற்றவர்களுக்கு உதவினால் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும்.